சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 அரசியல் களத்தில் வெல்லப்போவது யார்? வெளியான சிறப்பு கருத்து கணிப்பு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். திமுக முன்னிலையில் இருக்கிறதா, அதிமுக முன்னிலையில் இருக்கிறதா, இல்லை தவெக முன்னிலையில் இருக்கிறதா அப்படின்னு மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்க. மக்கள் உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு வந்து மீண்டும் மீண்டும் கொடுத்துட்டே வாருங்க. ஏற்கனவே வந்து கொடுத்துட்டு வரீங்க, அதே மாதிரி வந்து கொடுத்துட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக 2026 அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து வெற்றி பெறுமா, இல்லை வந்து திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா, இல்லை புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக ஆட்சிக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை. மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் எங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், சினிமாவிலிருந்து வந்திருக்கிறாரு. சினிமாவில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் இப்போ அப்படியே வந்து அரசியலுக்கும் வந்திருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் மொத்த பேருமா வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? ஒரு சிலர் வந்து சினிமாவில் வந்து விஜய் பிடிச்சிருக்கோம், இந்த பக்கம் சினிமா விட்டு வந்து சொல்ல விஜய் அரசியலில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும், ஒரு சில முரண்பாடு இருக்கும், சரிங்களா? இப்போது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது பிடிச்சவங்களாம் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, விஜய் அவருக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் ஏற்கனவே 80s kids 90s கிட்ஸ்லாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த திமுக மற்றும் அதிமுகவுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. ஏன்னா மக்கள் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருக்கவங்களே அவங்கள தான், அவங்களே வந்து சொல்லுங்கள் மக்கள் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு அதிமுக இல்லை திமுக இந்த இரு கட்சிகளுக்கு இடையே தான் இருக்கும். புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அந்த வகையில் தற்பொழுது ஒரு கருத்து கணிப்பானது வெளியாக இருக்குது. உள்துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வெளியாக இருக்கிறது. அது எனக்கே ஒரு ஷாக்கிங் தான் கொடுக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல கண்டிப்பாக திமுக இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா திமுகவுடைய செல்வாக்கு இது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அதுவும் உயர்ந்திருக்கு, சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா யார் முன்னிலை இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், திமுக தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது இடம் வந்தது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கு. காரணம் ஏன்னா அதிமுக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அதிமுக கிடையாது. இரண்டாவது இடத்துல வந்து தவெக இருக்கிறது. அதாவது திமுக 90 இடங்களிலும் தவெக 70 இடங்களிலும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அப்போ அதிமுக எங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. அப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 45 + 40 இடங்கள் தான் கைப்பற்றும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து கருத்து கணிப்பானது வெளியாக இருக்கிறது. இது மக்கள் உங்களிடையே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஷாக்கை உண்டாக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் மக்கள் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்குது, உங்களுடைய வாக்கு யாருக்கு 2026 அடுத்த முதலமைச்சராக யார் வர வேண்டும், அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுக வர வேண்டுமா, இல்லை புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக வரணுமா, இல்லை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வரணுமா அப்படின்ற உங்களுடைய நிலைப்பாடை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்து கணிப்பு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து அஃபிஷியலாக வந்த கருத்து கணிப்பு தான், ஓகேங்களா? இந்த சிறப்பு கருத்து கணிப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.